அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கை மின்சார சட்டமூலத்தின் ஊடாக மின்சாரத்துறையில் தனியார் துறையின் ஏகபோக உரிமையை உருவாக்கி நாட்டின் மின்சாரத்துறையை இந்தியாவின் அதானி குழுமத்திற்கு விற்க அரசாங்கம் முயற்சிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் குற்றம் சுமத்தியுள்ளார். மின்சார யோசனை மீதான விவாதத்தின் போது பேசிய அவர், மின்சாரத்துறையில் தனியார் துறை ஏகபோகத்தை உருவாக்குவதே யோசனையின் உள்நோக்கம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மின்சாரத்துறையின் அரசின் ஏகபோக உரிமையை விமர்சித்த அவர், தற்போது தனியார் துறையின் ஏகபோகத்தை உருவாக்க அரசு முயற்சித்து வருகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதானியின் முன்மொழிவுகளை அமைச்சரவையின் மூலம் கோரப்படாத முன்மொழிவுகளாக அங்கீகரிக்கவும் மின்சார திட்ட யோசனையை நிறைவேற்றுவதன் மூலம் முன்மொழிவுகளுக்கான சட்ட கட்டமைப்பை பெறவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் மின்சாரத்துறையின் ஏகபோக உரிமையை தனியாரிடம் ஒப்படைப்பது பாரதூரமான விடயம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மேல் மாகாணத்தின் முப்பத்தி ஆறு பாடசாலைகளுக்கு இன்றும் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மேல் மாகாண கல்வி திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி கோமாகம, ஸ்ரீஜெயவர்த்தனபுர, களுத்துறை, ஹொரணை மற்றும் நீர்கொழும்பு கல்வி நிலையத்துக்குட்பட்ட முப்பத்தி ஆறு பாடசாலைகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் அவருக்கு ஆதரவளிப்பதில் கட்சிக்குள் எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் நாயகம் துமிந்த திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஆனால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் என்ன செய்வது என்பது தொடர்பில் கட்சி இன்னும் இறுதி தீர்மானத்திற்கு வரவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது சகல விடயங்களையும் பூர்த்தி செய்துள்ளதாகவும் கிராம மட்டத்திலிருந்து கட்சியை மீண்டும் பலப்படுத்தி எதிர்வரும் தேர்தலுக்கு தயாராகி வருவதாகவும் துமிந்த திசாநாயக்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை ரயில்வே லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்க சாரதிகள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே அவர்கள் இந்த பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளனர். மேலும் நேற்று நள்ளிரவு முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர் சங்க சாரதிகள் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏழு அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உருளைக்கிழங்கு, கோதுமை மா, வெள்ளை கவுப்பி, சிவப்பு கவுப்பி, காய்ந்த மிளகாய், வத்தல் ஆகியவற்றின் விலைகளே குறைக்கப்பட்டுள்ளன. இந்த விலை குறைப்பு நேற்று முதல் அமலுக்கு வரும் என அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உருளைக்கிழங்கு எழுபத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு முன்னூற்றி ஐம்பது ரூபாவுக்கும், கோதுமை மா ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு நூற்றி தொண்ணூறு ரூபாவுக்கும், வெள்ளை கவுப்பி நூற்றி பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாவுக்கும், சிவப்பு கவுப்பி நாற்பத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காய்ந்த மிளகாய் இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டு எழுநூற்றி எண்பது ரூபாவுக்கும், நெத்தலி இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாவுக்கும், கடலைப்பருப்பு பதினைந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரந்தாய் பகுதியில் நேற்று விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றுவதற்காக பேருந்து தரிப்பிடத்தில் நின்று கொண்டிருந்த போது பின்னால் பயணித்த அரசு பேருந்து மோதியுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ் நோக்கி அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் ஒரு சில நிமிட வித்தியாசத்தில் பயணிப்பதால் இருதரப்புக்கும் இடையில் அடிக்கடி முறுகல் நிலை ஏற்படுவதாகவும் இதனால் போட்டியிட்டு செல்வதாகவும் பொதுமக்களால் குற்றம் சாட்டப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் பளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவன் ஒருவனின் தாக்குதலுக்குள்ளான மற்றொரு பாடசாலை மாணவன் உயிரிழந்த சம்பவம் அம்பாந்தோட்டை சிப்பிக்குளம் பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. அம்பாந்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிப்பிக்குளம் பகுதியில் நேற்று மாலை பாடசாலை மாணவர்களுக்கிடையே மோதல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவன் தாக்கியதில் பதினைந்து வயதுடைய மற்றொரு பாடசாலை மாணவன் உயிரிழந்துள்ளார். இதனடுத்து தாக்குதல் நடத்திய மாணவன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மின்சார சட்டமூலம் தொடர்பில் வாக்கெடுப்பில் நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி தீர்மானத்துக்கு ஆதரவாக நூற்றி ஒன்பது வாக்குகளும் எதிராக ஐம்பத்தி மூன்று வாக்குகளும் வழங்கப்பட்ட நிலையில் நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் குறித்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டது. அதேவேளை மின்சார கட்டணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட பலாங்கொடை கஸ்ஸப தேரர் தலங்கமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் உத்தேச பதாகையில் கையிலேந்தியவாறு பாராளுமன்றத்துக்கு அருகில் வியாழக்கிழமை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போதே நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். தேரர் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்த பத்து நிமிடங்களில் போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் பாடப்புத்தகங்களை வழங்குவதற்கு துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் கொலன்னாவ மற்றும் களனிமுல்ல பிரதேசங்களில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாடப்புத்தகங்களை இழந்த பாடசாலை மாணவர்களின் அவலநிலை குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த கல்வி அமைச்சர் பிரேமஜெயந்த அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் வெள்ளத்தினால் பாடசாலை பாடப்புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு உதவுவதற்கு அமைச்சுடன் இணைந்து வேலைத்திட்டம் ஒன்றை வகுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் பகுதியில் முப்பத்தி எட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று காலை அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் உளவிக்குளம் ஆலயத்தின் உபதலைவராக செயற்பட்டு வரும் குறித்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீதே குறித்த வாள்வெட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வேலைக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் முகத்தை மறைத்தவாறு வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் கோடாரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான இளைஞர் கையில் பலத்த காயங்களுடன் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நாட்டில் நிலவிய மழையுடனான காலநிலை காரணமாக பயிர்ச்செய்கை நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் விசனம் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி மாத்தறை மாவட்டத்தில் நிலவிய கடுமையான வெள்ளம் காரணமாக தேயிலை செய்கை நிலங்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தேயிலை சபை மற்றும் சிறுதேயிலை தோட்ட அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்த கலந்துரையாடல் ஒன்று விவசாய அமைச்சர் தலைமையில் பெருந்தோட்ட மற்றும் கைத்தொழில் அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. வெள்ளம் குறைவடைந்த பின்னர் அதனால் உருவான சேறு தேயிலை செடிகளில் படிந்துள்ளமையினால் அவை இறக்கும் வாய்ப்பு காணப்படுவதாகவும் இலங்கை தேயிலை சபை மற்றும் சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி அதிகார சபை என்பன தெரிவித்துள்ளது. தேயிலை செடிகளில் படிந்துள்ள சேற்றை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தேயிலை செய்கையாளர்களுக்கு அறிவிக்குமாறு குறித்த சபைகளிடம் விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார். கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் அக்குரணை ஏழாம் கட்டை பிரதேசத்தில் அரிசி ஏற்றிச் சென்ற பார ஊர்தி விபத்துக்குள்ளானதில் இரு வர்த்தக நிலையங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. புதன்கிழமை இரவு இடம்பெற்ற இவ்விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் வர்த்தக நிலையங்கள் சேதமடைந்துள்ளதுடன் வாகன போக்குவரத்துக்கும் தடை ஏற்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அளவத்துக்குடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அங்குருவத்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நேபட நியூ செட்டல் தோட்டத்தில் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த மாணவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர் ஒருவர் வெள்ளத்தில் சிக்கியதாக நேற்று தெரியவந்தது. பின்னர் அங்குருவத்தோட்ட போலீஸ் பிரதேசத்தில் உடுவர கிராம சேவகர் பிரிவில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவனின் சடலம் நேற்று மீட்கப்பட்டிருந்தது. சடலம் கொரோனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அங்குருவத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு நாட்களுக்கு காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியரிடம் உரிய ஆலோசனைகளை பெறுமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய அதிகாரி விசேட வைத்தியர் அனோஜா திரசிங்க அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட விசேட வைத்தியர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக கொழும்பு, கம்பகா, களுத்துறை, ரத்தினபுரி, கண்டி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மேலும் காய்ச்சல் ஏற்பட்டால் இரண்டு நாட்களுக்குள் அருகிலுள்ள வைத்தியரை அணுகி உரிய ஆலோசனை பெற வேண்டும். காய்ச்சலை கட்டுப்படுத்த பாராசிட்டமோல் மாத்திரையை மாத்திரம் உட்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அறிகுறிகள் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் முழுமையான இரத்த பரிசோதனை செய்து அரசு வைத்தியசாலையில் வைத்திய ஆலோசனை பெற வேண்டும். அதன் பின்னர் தேவை இருப்பின் வைத்தியசாலைக்கு செல்லலாம். இதற்கிடையில் நீர், கஞ்சி வகைகள், ஜீவனி, இளநீர் மற்றும் எலுமிச்சை போன்ற பானங்களை பருகுவது அவசியமான விடயம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முதன்முறையாக உலகின் ஆயிரம் சிறந்த பல்கலைக்கழகங்களுக்குள் கொழும்பு பல்கலைக்கழகமும் இடம் பிடித்துள்ளது. உலக பல்கலைக்கழக தரவரிசையில் இந்த ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்தை பெற்றுள்ளது. இத்தகவலை துணைவேந்தர் மூத்த பேராசிரியர் எச் டி கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் மிக பழமையான பல்கலைக்கழகம் மற்றும் அதிக மாணவர்களை கொண்ட பல்கலைக்கழகம் என்ற சாதனையையும் கொழும்பு பல்கலைக்கழகம் தமதாக்கியுள்ளதாக துணைவேந்தர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.